அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணிக்க சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசாபுத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் எல்லா ஜாதகங்களிலும் இருக்கிறது. கிட்டத்தட்ட 80% நான் பார்க்கக்கூடிய ஜாதகங்களில் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிழைகளை திருத்துறது தான் மெயினான ஸ்கில் இருக்குன்னு சொல்லலாம். அதை திருத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்களை நீங்கள் எப்போ கேட்டாலும் சரி, ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாக நீங்கள் எப்போ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது மட்டும்தான் திருத்தல். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ கேட்டாலும் என்ன நடக்க போகிறதுங்கிறது ஒரு 95% அக்யூரஸிலோடய சொல்ல முடியும். ஸோ அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜனவரி9 தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, சோபகிருத்தருடம் மார்கழி மாதம் 24ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, திரையோதசி திதி, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், கிருத்திய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு ஆறுதலாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள நீங்கள் போகாமல் இருப்பீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா அவசியமில்லாத பிரச்சனைகளுக்குள்ளேயும் நரம்புகள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். சில பேருக்கு ஸ்கின் பாதிப்பு, சில பேருக்கு மொபைலில் பிரச்சனை லாக் ஆகிறது, கம்யூனிகேஷன் டிவைசஸில் பிரச்சனை கொடுக்கறது, அண்ணன் தம்பி சகோதரர்கள் மூலியமாக பிரச்சனை கொடுக்கறது, வண்டி வாகனங்களில் போகும்போது பிரேக்கு கிளச்சு ஃபெயில் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய நாள். இரண்டாம் குழந்தை என்ற நாள் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். மனசு ரொம்ப பக்குவமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் தீர்க்கமான சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறும். தொழில் ரீதியான வளர்ச்சி ஏற்படக்கூடிய பொன்னான நாள் சொல்லலாம். வியாபாரமும் நல்லா இருக்கும். அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடா பிடிவாதமாக பல காரியங்களில் கையெழுத்து போடுவீங்க, இல்லை கையெழுத்து போட வைப்பீங்க இல்லையா? அது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம செய்வோம். எழுத்துப்பூர்வமான கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட பிளாக்கேஜ் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நிறைய விஷயங்களை ரகசியமாக நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபார்மசிஸ்டாக ஒரு வேலை இருந்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆன மெடிசின்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருங்க. ஏன்னா இன்றைய நாள் அதனால் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷங்கிறது மிக அதிகமாக இருக்கும். ஆடல் பாடல் கச்சேரி, அறிவு ஞானம், தெய்வீக ஞானம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளில் பொதுவாக எதை நீங்கள் தொட்டாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்கும். இது நமக்கு செட் ஆகாதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் ஜம்முன்னு இருக்கக்கூடிய அபாரமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஒரு விஷயத்த சொல்லும், ஆனால் செய்ய வேண்டிய விஷயம் வேற மாதிரி இருக்கும். உங்கள் மனசு சொல்கிறது கரெக்டாக இருக்கும், ஆனால் நம்ம செய்கிறது தப்பாக இருக்கும். வேறு ஆப்ஷனே கிடையாது. கலியுகம். இன்றைய நாள் இந்த மாதிரி ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆனால் இன்றைய நாள் வந்து பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அவசரம் இல்லாமல் எது பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் சத்த கவனமாக போகக்கூடிய நாள். அவசியம் இல்லாமல் எந்த ஒரு காரியங்கள்லையுமே பிரச்சனைகளுக்குள்ளே போகாமல் இருக்கக்கூடிய நாள். யதார்த்தமாக நீங்கள் எந்த விஷயம் எடுத்தாலும் சரி கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மிகவும் யோகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பேச்சில் மிக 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 வெற்றியாளர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிரம்மாண்டமான பேச்சு திறமை இருக்கும். ஊர்ல நிறைய பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க பேச்சு திறமையை பற்றி. வித்தார கள்ளின்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த நாள் பேச போறீங்க. அது பெரிய வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் கொடுக்கும். யாருக்கு எப்படி பேச வேண்டுமோ, எதற்கு தகுந்த பேச வேண்டுமோ அதே மாதிரி நீங்கள் என்ன பேசி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் தீர்க்கமான வெற்றி. நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமே நமக்கு சாதகமாக இருக்கும். இந்த நாள் நீங்கள் பேச்சாகட்டும், செயல்களாகட்டும், கணக்காகட்டும் எல்லாமே சுயம்புவாக நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளக்கூடிய ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடி வரும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். வேலைகளில் புதிய வேலைக்கு அப்ளை பண்ணுவீங்க, ஆர்டர் வந்து சேர்ந்துடும். இன்றைய நாள் நீங்கள் எதை நினைச்சாலும் சரி டக்கு டக்குன்னு நடைபெறும். அந்த அளவுக்கு தீர்க்கமாக நல்ல வெற்றிகளை பதிவு செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. யோக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரமோஷன் எதிர்பார்க்காம வரும். சேட்டை பிடிச்ச பயங்கரமான நட்புகள், நண்பர்களை இந்த நாள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக கக்க பக்கன்னு சிரிச்சுட்டு என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் பொதுவாகவே வியாபாரத்தில் சிறந்த உலகம். ஒரு சில பேருக்கு பெரிய லாபம் வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சில பேருக்கு அப்ரிசியேஷன் லெட்டர் வரும், சில பேருக்கு டாக்குமெண்ட் வரும், சில பேருக்கு பெரிய கிஃப்ட் கிடைக்கும். எப்படி வேணால் நடக்கும், ஆனால் சந்தோஷமாக இருப்பீங்க. ரிஃபர்பிஷ்டு கூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஹேண்ட் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன் ஐட்டம்ஸ் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுக்கிற காரியங்களில் தீர்க்கமான வெற்றி உண்டு. பலவிதமான நன்மைகள் ஏற்படும். எதுவாக இருந்தாலும் நம்ம சாமர்த்தியமாக ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கைகூடும். நம்பிக்கை என்பதுக்கு ஆட்டோமேட்டிக்காக இழந்து முடியக்கூடிய அபாரமான நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே நம்ம அவசரப்படாமல் ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னா போதும், ஜம்முன்னு நடக்கும். எல்லாமே திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய சூப்பர் நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வீகம் எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நாள் பொதுவாகவே கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நல்ல எண்ணங்கள், நல்ல போஸ்ட், நல்ல கொரியரு, நல்ல இன்ஃபர்மேஷன் ஒன்று இன்றைய நாள் சாயந்தரத்துக்குள்ளே வந்து சேரக்கூடிய பாக்கியம். ஒரு சில பேருக்கு நீங்கள் யாரை மனசில் நினைக்கிறீங்களோ அவங்களே கூப்பிட்டு உங்ககிட்ட பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ராசியா நிறம் பச்சை வண்ணம். இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம், மீனம், கடகம் இந்த மூன்று ராசி லக்னங்களுக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. நினைத்த காரியங்களாகட்டும் செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் ரொம்ப பிரம்மாண்டமாக செழிப்பாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க இல்லாமல் ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.